ஹாய் காய்ஸ், பார்த்தீங்களா? இது என்ன காயின்னு தெரியுமா உங்களுக்கு? இலந்த பழம் காய்ஸ், இலந்த பழம். இப்போ தான் காய்ச்சிருக்கு பார்த்துடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெயிலில் காஞ்சது இது, பழம் இல்லை. விளைஞ்ச உடனே வந்து ஆட்டையை போட்டுற வேண்டியது தான். உங்கள் ஏரியாவில் இலந்த பழம் உண்டுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். காய்ஸ் ஆமாம், என்ன விளைஞ்சி கிடக்குது, புளிச்சிட்ருக்கோம் பார்த்துடுங்க.
பழம் என்ன பழம்? இது பழம்.
என்ன பழம்?
ஒன்று ரெண்டு விளைஞ்சி கிடக்கு காய்ஸ்.
என்ன பழம்?